சந்தையை மட்டும்தான் உபயோகப்படுத்துறாங்க, மார்க்கெட்டை மட்டும்தான் உபயோகப்படுத்துறாங்க. பொதுவாக நம்ம நாட்டை உபயோகப்படுத்தி மற்றவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருப்பதை நான் இனிமேல் அனுமதிக்க மாட்டேன். இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க அவங்க பொருளை அனுப்ப மாட்டேன்ற ஒரு முடிவை எடுத்தாங்க. அப்ப இங்க தயாரித்து கொண்டிருக்கிற நிறுவனங்கள் அந்த மூலப்பொருட்கள் கிடைக்காமல் ஸ்தம்பித்து விடக்கூடிய ஒரு அபாயம். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றது அதிகம், அமெரிக்காவிலிருந்து இந்தியாக்குள்ள வர்றதை விட. இது அமெரிக்காவினுடைய ஷேர் மார்க்கெட்டும் வீழ்ந்திருக்கிறது. இந்தியாவினுடைய ஷேர் மார்க்கெட் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் கோடி காணாமல் போயிருக்கிறது முதலீட்டாளர்களின் இன்வெஸ்ட்மெண்ட்.
Beyond Headlines நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்முடன் இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் KERagunathan இணைந்துள்ளார். சார் வணக்கம்.
வணக்கம் லட்சுமிகாந்த்.
சமீபத்துல அமெரிக்க அதிபர் Trump வந்து புதிய வரி விதிப்பை அறிவித்திருந்தார். இது பல்வேறு விவாதங்களை உலக அளவில் ஏற்படுத்தியிருக்கு. என்ன மாதிரி தாக்கத்தை இது ஏற்படுத்தியிருக்கு, இதோட பின்னணி என்ன அப்படின்றத நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இது எதற்காக இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப் ஏற்படுத்தப்பட்டதுன்னு பார்ப்போம். முதல்ல அமெரிக்காவுல புதிய ஒரு அரசு அமையுது. Trump அவர்கள் மறுபடியும் வரார். அவர் என்ன சொல்றார்? நாடு ரொம்ப கெட்டு போச்சு, நம்ம நாட்டுல வந்து நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து இங்க வெளிநாட்டுல மேனுபேக்சரிங் பண்ணி நம்ம இடத்தினுடைய சந்தையை மட்டும்தான் உபயோகப்படுத்துறாங்க, மார்க்கெட்டை மட்டும்தான் உபயோகப்படுத்துறாங்க. இதே நம்ம பொருளை அவங்களுக்கு அனுப்பிச்சாக்க அதிகமா வரி போடுறாங்க. இதனால ட்ரேட் டெபிசிட், ட்ரேட் டெபிசிட்னா இம்போர்ட் பண்றதுக்கும் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கும் உள்ள இடைவெளி அதிகமாயிட்டே வருது. பொதுவாக நம்ம நாட்டை உபயோகப்படுத்தி மற்றவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருப்பதை நான் இனிமேல் அனுமதிக்க மாட்டேன். இனிமேல் உள்நாட்டிற்கு வரும் வரி விதிப்பு மாற்றப்படுகிறது. என் பொருள் அவர்கள் நாட்டிற்கு செல்லும் பொழுது என்ன வரி இருக்கிறதோ அதை போலவே நானும் இனிமேல் அவர்களது பொருள் மீது வரியை விதிப்பேன் அப்படின்றதுதான் டாரிஃப்னு கொண்டு வந்தது. ரெண்டாம் தேதி பிப்ரவரி இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நேற்றைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, சைனாவினுடைய பொருள்ல இன்னும் அதிகப்படுத்துறேன்னு சொல்லி இன்னைக்கு இருந்து அமெரிக்காவுல நூத்தி நாலு சதவிகிதம் சைனாவின் பேர்ல வரி விதிக்கிறாங்க.
இந்த வரி விதிக்கப்பட்ட உடனே எல்லா நாடுகளுமே இதற்கு ஒரு அப்போசிஷனை கொண்டு வராங்க. இது வந்து ஒரு இருபுறம் கூர்மையான ஒரு கத்தி மாதிரி. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நாட்டினுடைய அமெரிக்காவில் வாழும் மக்கள் அவர்களது பயன்படுத்தும் பொருட்கள் இத்தனை நாட்களாக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதனுடைய பிரைஸ் ஏறும். ஏற்கனவே இன்ஃபிளேஷன் ஏறி இருக்கு. எப்போ பிரைஸும் ஏறும் பொழுது சாமானிய மக்களால் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்றது ஒரு புறம் இருக்கக்கூடிய கேள்வி. இரண்டாவது புறம், இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க அவங்க பொருளை அனுப்ப மாட்டேன்ற ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா, அப்ப இங்க தயாரித்து கொண்டிருக்கிற நிறுவனங்கள் அந்த மூலப்பொருட்கள் கிடைக்காமல் ஸ்தம்பித்து விடக்கூடிய ஒரு அபாயம். இது ரெண்டுமே இருக்கும். இதனுடைய முதல் தாக்கம் தான் ஷேர் மார்க்கெட்டினுடைய வீழ்ச்சி. ஷேர் மார்க்கெட் எதை நோக்கி பயணப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு பாசிட்டிவ் அவுட் ஸ்விங் இருக்கும் பொழுது, பிசினஸ் வளரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுது ஷேர் மார்க்கெட்டினுடைய பிரைஸ்ல பெட் பண்ணுவாங்க. குதிரை ஓடுற குதிரையில பெட் பண்ற மாதிரி. இப்போ ஒரு சில முடக்கங்கள் வரும் பொழுது, தேக்க நிலை வரும் பொழுது ஷேர் மார்க்கெட் இறங்குவது இயல்புதான். இப்போ இந்த அறிவிப்பு அறிவிப்போல இருக்கும், வராதுன்னு நினைச்சாங்க. திடீர்னு இது வந்த உடனே ஒவ்வொரு நாடும் பல வகையில அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப சைனாவை எடுத்துக்கிட்டோம்னா, பார்த்துடலாம் நீயா நானானு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் நடுவுல இதே மாதிரியான ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறாங்க. யூரோப்பியன் யூனியனும் இனிமே அமெரிக்கால இருந்து வர்ற பொருட்களுக்கு எங்களுடைய வரி இன்னும் அதிகப்படுத்தப்படும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சண்டையில போயிட்டு இருக்கிற ஒரு நேரம் இது. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு ஒரு சமாதானமான ஒரு போக்கத்தான் கடைபிடிக்கிறார். அது ஒரு சமயத்துல நல்லதுன்னு சொல்லலாம், சில நேரங்களில அது பலனை தராதுன்னு சொல்லலாம். இப்ப இந்தியாவை நோக்கி வரும் பொழுது இந்தியாவிற்கு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றது அதிகம், அமெரிக்காவிலிருந்து இந்தியாக்குள்ள வர்றதை விட. அப்ப நம்ம ட்ரேட் சர்ப்ளஸ் வித் அமெரிக்கால இருக்கிறோம். இப்போ வரி விதிப்புனால ஒண்ணு, இங்கிருந்து நம்ம அனுப்பக்கூடிய எக்ஸ்போர்ட் பாதிக்கப்படும்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த வரி விதிப்பை எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். இந்தியா பேர்ல இருபத்தி ஆறு சதவீதம் Tarrif கொண்டு வந்திருக்காங்க. மீதி நாடுகளுக்கு, அதாவது ஏசியால இருக்கக்கூடிய நாடுகளை பார்க்கும் பொழுது இந்தியாவுக்கு ஒரு நல்ல முறையில தான் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இதனுடைய இம்பாக்ட் பார்மசூட்டிக்கல்னுடைய செக்டர்ல இப்ப நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுலயும் அது வந்ததுனால் இந்தியாவினுடைய பாதிப்பு மிக அதிகமாக உணரும். ஏன்னா இந்தியாவிலிருந்து பார்மாசூட்டிக்கல் கம்பெனியினுடைய எக்ஸ்போர்ட் தான் அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். இரண்டாவது ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ். இவை ரெண்டுமே ஒரு சுணக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படலாம். இந்தியாவை பொறுத்தவரை இப்ப ட்ரேட் டிஸ்கஷன்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. அதாவது நம்ம பிரைம் மினிஸ்டர் போனார், ட்ரம்பை பார்த்தார், அப்பவே இதை பற்றி பேசப்பட்டது. பியூஷ் கோயல் போனார், அங்க ஒரு டீமோட உட்காந்து ஒரு வாரம் பேசினாங்க ட்ரேட் அக்ரிமெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு. போன வாரம் அமெரிக்காவிலிருந்தும் ட்ரேடு டீம் இங்க வந்து பேசியிருக்காங்க. எப்படி ஒரு சுணக்கமாக ஒரு தீர்வை கொண்டு வரலான்றதை பத்தி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்திய நாட்டினுடைய காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய அசோசியேஷன் எல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொரு செக்டர்ல என்ன பாதிப்பு இதுல வரப்போகுது, இதை நம்ம எப்படி அட்வான்டேஜா எடுத்துக்கலாம், இதை எப்படி நம்ம ஃபைட் பண்ணலான்றதையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்துல இது ஒரு எந்த வழியில இது போக போகுதுன்றதுல பயம்தான் இருக்கு. ஆனால் முதல் அடி இந்த ஷேர் மார்க்கெட் வீழ்ச்சி, அது வரலாறு காணாத வீழ்ச்சியை பார்த்திருக்கோம். இது அமெரிக்காவினுடைய ஷேர் மார்க்கெட்டும் வீழ்ந்திருக்கிறது. இந்தியாவினுடைய ஷேர் மார்க்கெட் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் கோடி காணாமல் போயிருக்கிறது முதலீட்டாளர்களின் இன்வெஸ்ட்மெண்ட். இது எல்லா நாடுகளிலுமே எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. ரெண்டாவது என்ன ஆகும் அப்படின்ற பொழுது, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு போகக்கூடிய பொருட்களின் நடமாற்றங்கள் குறையலாம் அல்லது தட்டுப்பாடுகள் வரலாம், விலை ஏற்றங்கள் வரும். அப்போ மக்கள் வந்து அதை வாங்கும் திறன் குறைய ஆரம்பிக்கும். அப்போ டிமாண்டு குறையலாம், மக்கள் கிட்ட இருந்து போராட்டங்கள் வெடிக்கலாம், காசு அதிகமாயிருச்சேன்றது மக்கள் கிட்ட. அதைத்தான் நம்ம வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்கால அனைத்து நகரங்களிலுமே ஒரு பெரிய மக்களுடைய போராட்டம் நடைபெற்றது, எதிர்ப்ப இந்த மாதிரியான எதுக்கு இந்த டர்புலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்க அரசை பொறுத்தவரை ஏதாவது ஒரு நேரத்துல இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ஏன்னா ஒரு நாடு
அந்த போராட்டம் அந்த போராட்டத்தை பண்ணது வந்து யுஎஸ் வாழ் மக்களா இல்ல அங்க இப்ப வெளிநாட்டவர்களா?
மக்கள் அமெரிக்காவில் வாழும் மக்கள் தான்.
ம்.
ஏன்னா இவர் வந்து இரண்டு மூன்று விஷயங்களை கையில எடுக்கிறார். ஒண்ணு வந்து டாஜ் அப்படின்னு சொல்லிட்டு இலான் மஸ்கை வச்சுக்கிட்டு அரசினுடைய செலவினங்களை குறைப்பது பற்றி ஒரு தனியான முயற்சி. அதுல நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் வருகிறது. நிறைய டிபார்ட்மெண்ட்டே க்ளோஸ் பண்றாரு, யூஎஸ் எய்டியே க்ளோஸ் பண்றாரு. தேவையில்லாத வீண் செலவுகளை குறைத்து கொண்டு வர்ற ஒரு நடவடிக்கை. இரண்டாவது, அரசினுடைய வருமானத்தை பெருக்கக்கூடிய நடவடிக்கை. அதற்குத்தான் இந்த டாரிஃப் உபயோகப்படும். இப்ப கிட்டத்தட்ட ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் one point one trillion dollars. இப்ப இந்த மாதிரி ஒரு இருபத்தி ஆறு சதவீதம் வட்டி அதுல வரும் பொழுது, ஒரு ஆவரேஜாக நம்ம பார்க்கும் பொழுது அரசினுடைய வருமானம் அதிகம்.
புரியுது.
அப்ப அரசினுடைய பினான்சியல் பொசிஷனை ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு கொண்டு வர்றதுக்காக அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள். எப்படி நம்ம டிமானிட்டைசேஷனை கொண்டு வரும் பொழுது மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. அதுக்குன்னு ஒரு அப்ஜெக்டிவ் சொல்லப்பட்டது. அந்த அப்ஜெக்டிவை நம்ம எல்லாம் ஏற்றுக்கொண்டதுனால் அதனுடைய கஷ்டங்களையும் நம்ம தாங்கி கொண்டோம். பிற்பாடு அந்த எதிர்பார்த்த ரிசல்ட் வந்ததா இல்லையான்னு பார்க்கும் பொழுது, இல்லாமல் போன பொழுது அப்ப எதற்காக இந்த நடவடிக்கைன்றது தான் தோணுது. அதே மாதிரி தான் இப்ப அமெரிக்காவிலும் இந்த நடவடிக்கை ஒரு டிமானிட்டைசேஷனுடைய நடவடிக்கை மாதிரி. ஆனால் மதிப்பு இழக்க செய்வதற்கு பதிலாக அமெரிக்காவின் மதிப்பை கூட்டும் செயல் இது.
புரியுது.
சோ வெளிநாட்டுல இருந்து வாங்க, எங்க ஊர்ல வந்து மேனுபேக்சரிங் பண்ணுங்க, எங்க ஊர்ல வித்துருங்க, எங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுங்க, இல்லைனாக்கா அங்கதான் இருந்து பண்ண போறீங்கன்னாக்கா எங்களுக்கு வரியை கொடுங்க. Simple terminology. ஆனால் மக்களினுடைய பாதி பாதிப்பு அதிகமாகும். ஏன்னா அமெரிக்கா இங்க இருக்கிற நிறுவனங்கள் பல முதலீடுகளை சைனாவில் வைத்திருப்பாங்க. அப்ப அங்கிருந்து வரக்கூடிய, இப்ப ஆப்பிள் போனை எடுத்துக்கிட்டாக்க இந்தியாவிலும் இருக்கு, சைனாவிலையும் இருக்கு, தைவான்லயும் இருக்கு. அப்போ எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய பொருட்களின் விலையேற்றம் வந்ததுனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள், அப்போ உடனடியாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கிறது, உடனடியாக மக்களினுடைய கையில பணத்தை பொருளை வைக்க முடியாது. சோ அவருடைய ஐடியா என்னன்னா, இத மாதிரியான வருமானங்களை வந்து செலவை குறைத்து விட்டால் நான் டாக்ஸேஷனை மாற்றி அமைக்கிறேன், வரி விதிப்பை மாற்றி அமைக்கிறேன் அப்படின்றது அவருடைய ஒரு கொள்கை முடிவுகள். இது வந்தால்தான் மக்களுக்கு இந்த அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய சக்தி கையில இருக்கும். அமெரிக்கா போன்ற நாடு வளர்ந்த, இப்போ per capita income of the people அங்க அதிகமான, இந்தியாவை போல இந்தியாவினுடைய பர் கேபிட்டா இன்கம்ன்றது ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட எழுபது சதவீத மக்கள் வெறும் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள், வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்களாக இருப்பார்கள். அப்போ இதனுடைய தாக்கம் இந்தியாவிலையும் உணரப்பட போகிறது, உணர தொடங்கிவிட்டது. அதனால என்ன பண்றாரு நம்ம பிரைம் மினிஸ்டர் அங்க போகும் பொழுது ஏற்கனவே சில பொருட்களினுடைய விலையை குறைக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருந்தார். இம்போர்ட் நாங்க அமெரிக்கால இருந்து வாங்குறத நாங்க அதிகப்படுத்துறோம்னு சொல்லி ஏர்கிராப்டுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப ட்ரேட் டெபிசிட் எப்படி வரும்? அதிகமான எக்ஸ்போர்ட் குறைவான இறக்குமதி இருந்தால் டிஃபரன்ஸ் வரும். இறக்குமதியை அதிகப்படுத்திட்டோம்னா இதுவும் நல்லா இருக்கும், ட்ரேட் டெபிசிட் கம்மியா இருக்கும். டெபிசிட் கம்மியா இருந்தா இந்த இருபத்தாறு சதவீதம் குறைஞ்சு போகும். சோ இத்தனை செயல்களில் நம்ம இறங்கிட்டு இருக்கிறோம். அமெரிக்காவுடன் ஒரு நட்புறவை பாராட்டி நம்ம ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக இரு தரப்பினரையும் தீர்வு காணக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு போறோம். ஆனா உலக நாடுகள் இதை எவ்வாறு பார்க்கவில்லை. நம்மை விட ஸ்ட்ராங்கான கண்ட்ரிஸ் லைக் சைனா பார்த்துக்கலாம் எது வந்தாலும் அப்படின்னு சொல்லி இப்ப அமெரிக்கால இருந்து வர்ற பொருட்களுக்கு அவர்களும் வரி விதிப்பை அதிகப்படுத்தி விட்டார். நான் இல்லாமல் நீ இல்லை அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இது ஒரு வர்த்தக போரை, மூன்றாம் உலக போர் உருவாகக்கூடிய வாய்ப்பை பார்க்க. இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற டாரிஃப் யுத்தம்.
இந்த மாதிரியான ஒரு திடீர் அறிவிப்பு அப்படின்றது இப்ப சீனா போன்ற நாடுகள் பதிலுக்கு பதில் ஸ்டாண்ட் எடுக்கிறது அது அவங்களோட வலிமையை பொறுத்து. பட் இந்தியா போன்ற வளரும் நாடுகள் என்னதான் சுணுக்கமான சில அப்ரோச்சை பண்ணாலும் இதோட இம்பாக்ட் அப்படின்றது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி சாமானிய மக்கள் மத்தியில இது என்ன மாதிரி சார் பிரதிபலிக்கும்? ஏதாவது ஒரு உதாரணமோ உதாரணமா சொன்னீங்க கரெக்டா.
சாதாரண மக்களுக்கு இன்னும் இதனுடைய வலி தெரிவதற்கு நாள் உடனடியாக தெரியாது. உடனடியான வலி அமெரிக்க வாழ் மக்களுக்கு மட்டும்தான் புரியும். ஏன்னா இப்ப வரக்கூடிய ஒவ்வொரு பொருட்களினுடைய விலை ஏற்றம் வரும் பொழுது அதை வாங்கக்கூடியவர்கள் இன்றியமையாத பொருட்களாக இருந்தால், அப்போ இம்போர்ட்டட் பொருளாக இருந்தால், இப்போ ஒரு பொருள் ஒரு கார் தயாரிப்பாளர்கள் இருக்கலாம், காம்போனன்ட்ஸ்ல எது சைனால இருந்து வர்றதா இருக்கலாம், செமிகண்டக்டர்ஸ்ல எது தைவான்ல இருந்து வர்றதா இருக்கலாம். அதனுடைய பொருள் திடீரென்று விலை ஐம்பது சதவீதமோ நூறு சதவீதமோ ஏறும் பொழுது அவர்களது விலையேற்றம் திரும்பி அது எப்படி மார்க்கெட்டுக்கு வந்தால் அதை எப்படி வாங்குவார்கள் என்ற சக்தி அமெரிக்காவில் இந்த நிலநடுக்கம் உடனடியாக உணரப்படும்.
இந்தியாவிலே அதிர்வலைகளைத்தான் உணர முடியும் இப்பொழுது.
புரியுது.
யுத்தம் அமெரிக்காவிற்கும் சைனாவிற்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் கனடாவிற்கும் தான். இடையில் மாற்றிக்கொள்பவர்கள் Bangladesh, Vietnam, India, Taiwan, Singapore போன்ற ஸ்மால் கண்ட்ரிஸ், ஜப்பான் போன்ற ஸ்மால் கண்ட்ரிஸ். இவர்களது ஏற்றுமதி இறக்குமதி அவ்வளவு சிக்னிபிகண்ட் இல்லை. இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் ஜிடிபி தான் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகும். அவ்வளவு சிக்னிபிகண்ட் இம்பாக்ட் வராது.
புரியுது.
இதுல சாமானிய மக்களுக்கு தாக்குதலை உணர்வதற்கு இன்னும் நாட்கள் அதிகப்படும். தட்டுப்பாடுகள் வரலாம், பொருட்களின் தட்டுப்பாடுகள் வரலாம். சில பொருட்களின் விலை குறையலாம், சில பொருட்களின் விலை ஏறலாம். ஏன் குறையலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப சைனால இருந்து ஒரு பொருள் அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருந்தது, அது குறைஞ்சு போச்சு அதனுடைய விற்பனை அப்படின்ற பொழுது அவங்க இன்னொரு மார்க்கெட்டாக இந்தியாவை பார்க்க, அப்ப இந்தியாவை நோக்கி அந்த பொருட்கள் அதிக அளவுல வர ஆரம்பிக்கும் பொழுது விலை குறையக்கூடிய வாய்ப்புகளை.
புரியுது.
ஸோ சில நட்பு உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய தருணம் இது. அதனால தான் இந்தியா வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்டை இதை நோக்கி கொடுக்கல. நாங்க கன்சிடர் பண்றோம், நாங்களும் உங்க கூட உட்காந்து இதை எப்படி பண்ணலாம்னு பாக்குறோம், இதை எப்படி குறைக்கலாம்னு பாக்குறோம், இந்த சில ஆர்டர் தரோம் உங்களுக்கு,
புரியுது.
ஆயில் உங்ககிட்ட இருந்து வாங்க முடியுமான்னு பாக்குறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஆயில் வாங்கிட்டு இருக்கிறோம், அந்த ஆயிலை உங்ககிட்ட இருந்து வாங்க முடியுமா பார்க்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு கோஆபரேஷன் பண்ணலாம். இத மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற தருணம் இது. சோ இந்தியாவை பொறுத்தவரை ஒரு சாமானிய மக்கள் இந்த நேரத்திலே இதை உணர முடியாது.
அ
இன்வெஸ்டர்ஸ் உணர்வார்கள். அதாவது வா மாதம் ஒரு சில குறிப்பிட்ட அதிக வருமானத்தை ஷேர் மார்க்கெட்டிலே செலுத்தி ரொட்டேட் பண்ணக்கூடிய நபர்கள் நிச்சயமாக இதை ஏற்கனவே உணர்ந்திருப்பார்கள்.
ம்.
ஸோ இதனுடைய தாக்கம் இன்னும் எக்ஸ்போர்ட்டர்களுக்காக இன்னும் அடுத்த வாரத்திலிருந்து உணர ஆரம்பிப்பார்கள். அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் அடுத்த இந்த வாரம் கடைசியிலிருந்து உணர ஆரம்பிக்கக்கூடிய தருணம் இது. ஏன்னா ஏற்கனவே ஆர்டர்கள்லாம் குறைக்கப்பட்டிருக்கிறத கேள்விப்படுறோம்.
புரியுது.
பிரைஸை குறைங்கன்னு கம்பல்ஷன் வந்துகிட்டு இருக்கான், ஆர்டர்ஸை குறைங்க அப்படின்னு சொல்லி கம்பல்ஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கான்.
ஆமா.
ஸோ இதை இதை நோக்கி பயணப்படும் பொழுது ஒரு ஷார்ட் டேர்ம் இம்பாக்ட் நிச்சயமாக இந்தியாவிலே உணரப்படுமே தவிர அது நமக்கு ஒரு பெரிய சேதத்தை விளைவிப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ சீனாவுக்கு வருவோம். இப்ப சீனா அதற்கான பதில் வரியை இரட்டிப்பாக ஏத்திருக்கு. அது இன்னையில இருந்து அமுலுக்கு வருதுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ பெரும்பான்மையான நிறைய பொருட்கள் வந்து சீனாவுல டிபெண்ட் பண்ணி பல நாடுகள் இருக்கு. சின்ன ஸ்பேர் பார்ட்ஸா இருக்கட்டும், இல்ல மெயின் ஸ்பாட்டா இருக்கட்டும். அப்போ சீனாவுக்கும் அமெரிக்க அமெரிக்காவுக்குமான இந்த போக்கு அப்படின்றது அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ரீதியில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேருமே இப்ப பதில் வரி விதிச்சிருக்காங்க, அதனால சொல்றேன் நான்.
நான் தான் சொன்னேனே, மூன்றாவது வர்த்தக உலக போர் மூளக்கூடிய தருணம். சைனா வந்து உலகத்தினுடைய ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸ். அவர்கள் கொடுக்கும் விலையில், அவர்கள் கொடுக்கும் ஸ்பீட் ஆஃப் மேனுஃபேக்சரிங்ல, வால்யூம் ஆஃப் மேனுஃபேக்சரிங்ல எந்த நாடுமே போட்டியிட முடியாது. இன்றைக்கு உலக அளவுல ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கக்கூடிய கண்ட்ரி சைனா.
ஓகே,
ஸோ மூன்று விதமாக அவர்கள் அது பொருட்களை பிரித்துக் கொள்ளும். ஒன்னு வந்து கன்சியூமர் டியூரபிள்ஸ், தினந்தோறும் நாம் உபயோகப்படுத்தும் பொருட்களாக இருக்கலாம், கன்சியூமிங் இருக்கலாம். இரண்டாவது இண்டஸ்ட்ரீஸுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ரா மெட்டீரியல் பினிஷ்ட் காம்பனன்ட்ஸாக இருக்கலாம். மூன்றாவது மெஷினரிஸாக இருக்கலாம். ஸோ இது மூன்றிலுமே சைனா எந்த வகையிலும் யாராலும் அவர்களை தொடக்கூட முடியாது.
புரியுது
இப்போ அமெரிக்கா சில ஆட்டங்களை காணும் பொழுது அது சாதாரண ஒரு நாடும் அல்ல, அதுவும் ஒரு வல்லரசு. ஸோ அவங்களுக்கு இந்த இதுல ஸ்ட்ரென்த் இருந்தால் அமெரிக்காவிற்கு வேற விதத்துல ஸ்ட்ரென்த் இருக்கும்.
புரியுது.
அப்ப அந்த ஸ்ட்ரென்த்தை இவங்க பிரஸ் பண்ணுவாங்க. இதுதான் வர்த்தக போராக இருக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒண்ணு அணி பிரிவாங்க. சில பேர் இவங்க பக்கம் இருப்பாங்க, சில பேர் அவங்க பக்கம் இருப்பாங்க. இவங்களுக்குள்ள மட்டும் பிசினஸஸ் நடக்கும், இவங்களுக்குள்ள மட்டும் பிசினஸஸ் நடக்கும். ஒரு மந்த நிலை, தேக்க நிலை, இதெல்லாமே எக்கனாமிக் டவுன் டேர்ன் வரும், ரிசிஷன் வரலாம். இதெல்லாம் லோனுகளை திருப்பி அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். மக்களுடைய வாழ்வாதாரம் கஷ்டப்படுத்தப்பட ஆரம்பிக்கும். இது மாதிரி எல்லாம் வரலாம். அப்போ உள்ளூர் தயாரிப்புகள், என் நாட்டில் தயாரிப்ப பொருட்கள் என் நாட்டில் மட்டும்தான் விற்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடியது அல்ல.
இப்ப சிங்கப்பூர் மாதிரியான நாடுகள் இம்போர்ட்டை சார்ந்து தானே இருக்கும். இன்று இந்தியாவிலேயே அறுபது சதவீதம் இம்போர்ட்டை தானே சார்ந்திருக்கு.
ஆமா.
எங்க போனாலும் நாம் பார்க்கும் எந்த பொருளை பார்த்தாலும் மேட் இன் சைனாவை தானே பார்க்கிறோம். நமக்கே இந்த கதி என்றால் அமெரிக்காவில் அது எவ்வளவு தாக்கத்தை உருவாக்கி.
புரியுது.
இதைத்தான் எல்லாரும் ரொம்ப கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு வர்ற ஒரு செயல்.
சரி, இறுதியான ஒரு கேள்வி. ஆஹ் இப்போ அமெரிக்கா எடுத்த இந்த மாதிரியான ஒரு முடிவு என்பது ஆஹ் அதிபர் ட்ரம்பின் ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. இதை சமாளிப்பதற்கான, எதிர்கொள்வதற்கான சில திட்டங்களை ஆஹ் இந்திய அரசாங்கம் மேற்கொண்டுட்டு வந்தாலும் அந்த திட்டங்களை மேலும் வலுப்படுத்துற விதமா என்ன மாதிரியான ஆரோக்கிய முன்முயற்சிகளை எடுக்கலாம்? உதாரணமா வந்து ஆல்ரெடி வந்து பியூஷ் கோயல் வந்து வர்த்தகர்களோட சேர்ந்து ஒரு மீட்டிங் என்பதை நடத்தியிருக்கதா நீங்க சொன்னீங்க. வேற என்ன மாதிரி சில முன்முயற்சிகளை எடுத்து ரொம்ப ஹெல்த்தியா இந்த விஷயத்த அப்ரோச் பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க ஒரு வர்த்தகரா?
என்னுடைய விஷ என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் ஸ்பீடாக போக வேண்டிய ஒரு தருணம். அதாவது இப்போ இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணி கொண்டிருப்பவர்கள், அமெரிக்காவிற்கு சொல்றேன், இந்த வரி விதிப்பினால் பாதிப்பு அடையக்கூடியவர்களுக்கு இன்னும் அதிகமான சலுகைகளை உடனடியாக அறிவிக்கணும். ஸோ that அந்த வரக்கூடிய ஆர்டர்ஸ் திரும்பி போயிடக்கூடாது.
புரியுது.
ஸோ இந்த நேரத்துல நம்ம பண்ண வேண்டியது எதையும் விட்டு கொடுக்காம இருக்கிறது தான்.
ம், புரியுது.
சரியான பாதையில போய்கிட்டு இருக்கிறோம், ஆனால் சரியான ஸ்பீடுல போகல.
புரியுது. நிச்சயமா.
இவ்வளவுதான்.
நிச்சயமா பல்வேறு தகவல்களை இன்று எங்களுடன் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.